கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இன்று ரெண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தை நாம் பார்க்கலாம். அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் தன் சீஷனாகிய தீமோத்தேயுவிடம் ஒரு விசுவாசியாகவோ அல்லது சீஷனாகவோ மாற வேண்டுமெனில் உபத்திரவத்தை புறக்கணிக்க முடியாது என்று மிக தெளிவாக சொல்லுகிறார். எனக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவர் அடிக்கடி சொல்வது என்னவென்றால், மக்கள் earrings, gold rings, platinum rings, nose rings அவைகள் எல்லாவற்றையும் விரும்புவார்கள். ஆனால் அவர்கள் சஃபரிங், அதாவது உபத்திரவத்தை வெறுக்கிறார்கள் என்று கூறுவார். இப்பொழுது ஒன்னு பேதுரு இரண்டாவது அதிகாரம் இருபத்தோராவது வசனத்தை காணலாம். இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். எளிய வார்த்தைகளில் சொன்னால், இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றினால் நாம் துன்புறுத்தப்படுவோம். ஆகவே கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்ற ஒரு கிறிஸ்துவன் முடிவு செய்யும் போது தன் வாழ்க்கையில் துன்பங்களை தவிர்ப்பது இயலாத காரியம். மாதிரி என்று அந்த வசனத்தில் நாம் பார்த்தோம். இந்த மாதிரி என்ற வார்த்தையில் உங்கள் அனைவருக்கும் பயனளிக்கும் வகையில் ஒரு சொல் ஆய்வு செய்ய விரும்புகிறேன். மாதிரி என்றால் உதாரணம் அல்லது எடுத்துக்காட்டு. கிரேக்க மொழியில் ஹூப்போகிராமோஸ் என்று பொருள்படும். இந்த வார்த்தையை உங்களுக்கு சொல்வதற்கு முன் ஹிப்போபாட்டமஸ் என்ற வார்த்தையை நாம் பார்க்கலாம். ஹிப்போபாட்டமஸ் என்றால் நீர் யானை என்று நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். இந்த ஹிப்போ என்றால் அண்டர், அதாவது அடியில் என்று பொருள்படும். பொட்டமஸ் என்றால் குதிரை, நீரிலுள்ள குதிரை என்று பொருள்படும். எனவே ஹிப்போபாட்டமஸ் என்றால் நீரில் உள்ள அல்லது நீருக்கடியில் உள்ள குதிரை என்று பொருள்படும். அதே போன்று ஹுப்போகிராமோஸ் என்ற வார்த்தையில் ஹுப்போ என்றால் அடியில் அல்லது அண்டர் என்று பொருள்படும். கிராமோஸ் என்ற வார்த்தை கிராஃபோஸ் என்ற வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டது, அதாவது எழுதுவது என்று பொருள்படும். சரியாக கூறினால் ஒரு மாதிரியிலிருந்து, அதாவது ஒரு தாளிலிருந்து நகல் அல்லது காப்பி எடுப்பதுதான் ஹூப்போகிராமோஸ் என்று நாம் கூறலாம்.
சிறுவர் பள்ளிக்கு செல்லும் பொழுது, அதாவது ஸ்கூலுக்கு செல்லும் பொழுது, அவர்கள் எழுதுவதற்கு கர்சிவ் ரைட்டிங், எழுத்து பயிற்சி ஏடு என்று அவர்களுக்கு ஒன்று கொடுக்கப்படும். அவர்கள் இதற்கு மேல் எழுதி அந்த எழுதுவதை அவர்கள் கற்றுக்கொள்வதுண்டு. அதை பயிற்றுவிப்பது பள்ளிக்கூடம். அதே போல்தான் இயேசுவின் வழியில் நாம் நடக்க வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு கூறுகிறார். இயேசு பாடுபட்டதால் நாமும் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். இதில் நாம் செய்த தேர்வுகளினாலும் தவறான செயல்களினாலும் நாம் பாடுபடுகிறது அல்லது கஷ்டப்படுகிறதை நான் குறிப்பிடவில்லை. பவுல் தன்னுடைய பல நிருபங்களில் எழுதிய உபதேசத்தோடு நான் முடிக்க விரும்புகிறேன். உபத்திரவம் இல்லாமல் மகிமை இல்லை. குறைந்த உபத்திரவம் குறைந்த மகிமையையே கொண்டு வரும். அதிக உபத்திரவமோ அதிக மகிமையை நமக்கு கொண்டு வரும். இந்த நாளிலும் நீங்கள் பலனடையும்படி நான் உங்களுக்காக ரோமர் எட்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசித்து முடிக்கிறேன். ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. ஆமேன்.